நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. நேதாஜி என்று இந்திய மக்களால் அழைக்கப்படும் சுபாஷ் சந்திர போஸ் ஒரு மாபெரும் இந்திய சுதந்திர போராட்ட தலைவர் ஆவார். இந்தியா உடனடியாக சுதந்திரம் அடைய வேண்டும், அதற்கு ஒரே வழி போர் மட்டுமே என தீர்மானித்து இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆங்கிலேயரை எதிர்த்து தாக்குதல் நடத்தியவர். நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தி இராணுவ ரீதியாக போராடிய மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனைகளை விரிவாக காண்போம். பிறப்பு ஜனவரி இருபத்து மூன்று ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழு. இடம் கட்டாக், ஒரிசா மாநிலம், இந்தியா. பணி: இந்திய விடுதலை போராட்ட வீரர், இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர். நாட்டுரிமை: இந்தியா. பிறப்பு இந்திய விடுதலை போராட்ட வீரரான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்து மூன்றாம் நாள் இந்தியாவின் ஒரிசா மாநிலத்திலுள்ள கட்டாக் என்ற இடத்தில் ஜானகிநாத் போஸுக்கும் பிரபாவதி தேவிக்கும் ஒன்பதாவது மகனாக ஒரு வங்காள இந்து குடும்பத்தில் பிறந்தார். இவருக்கு எட்டு சகோதரர்களும் மற்றும் ஆறு சகோதரிகளும் இருந்தனர். இவருடைய தந்தை ஒரு புகழ்பெற்ற வக்கீலாகவும், தாய் ஒரு தெய்வபக்தி மிக்கவராகவும் இருந்தனர். ஆரம்ப வாழ்க்கை. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தன்னுடைய ஆரம்பக் கல்வியை கட்டாக்கிலுள்ள பாப்டிஸ்ட் மிஷன் ஆரம்ப பள்ளியில் தொடங்கினார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றில் கொல்கத்தா ரேவன்ஷா கல்லூரியில் தன்னுடைய உயர் கல்வியை முடித்த அவர் படிப்பில் முதல் மாணவனாகவும் விளங்கினார். சிறுவயதிலிருந்தே விவேகானந்தர் போன்றோரின் ஆன்மீக கொள்கைகளை ஆர்வமுடன் படித்தும் வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கொல்கத்தா பிரசிடென்சி கல்லூரியில் சேர்ந்த அவர் சி. எஃப் ஓட்டன் என்ற ஆசிரியர் இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை சொன்னதால் ஏற்பட்ட தகராறால் கல்லூரியை விட்டு நீக்கப்பட்டார். பின்னர் ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியில் சேர்ந்து இளங்கலை பட்டம் பெற்ற அவர் தன்னுடைய பெற்றோர்களின் விருப்பத்திற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஐ. சி. எஸ் தேர்வுக்கு படிக்க லண்டனுக்கு சென்றார். ஐ. சி. எஸ் தேர்வில் நான்காவது மாணவனாக தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது இல் நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் சுபாஷ் சந்திர போஸை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட வழிவகுத்தது எனலாம். இந்தியாவின் அம்ரிட்சர் நகரில் ஜாலியன் வாலாபாக் என்ற இடத்தில் ஆயுதம் ஏதுமின்றி கூட்டத்தில் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பாராமல் ஆங்கில அரசு ரெஜினால்ட் டயர் என்ற இராணுவ அதிகாரியின் தலைமையில் அப்பாவி மக்களை கொன்று குவித்தது.
அப்பாவி மக்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் வெள்ளையர் ஆட்சி மீது சுபாஷ் சந்திர போஸிற்கு வெறுப்புணர்வை அதிகரித்தது மட்டுமல்லாமல், லண்டனில் தன்னுடைய பணியை துறந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு இந்தியா திரும்பி வரவும் செய்தது. திருமண வாழ்க்கை. பாரத நாட்டின் விடுதலைக்காக Vienna, Czechoslovakia, Poland, Hungary, Italy, Germany, ஐரோப்பா, ஆஸ்திரியா போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்த நேதாஜி அவர்களுக்கு ஆஸ்திரியாவை சேர்ந்த எமிலி என்பவரின் அறிமுகம் கிடைத்தது. இவர்களின் சந்திப்பு பிறகு காதலாக மலர்ந்து டிசம்பர் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு ஆம் ஆண்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டாம் ஆண்டு அனிதா போஸ் என்ற மகளும் பிறந்தார். சுதந்திர போராட்டத்தில் நேதாஜியின் பங்கு. தன்னுடைய நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆங்கிலேயரிடம் வேலை செய்யக்கூடாது என கருதி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியா திரும்பிய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். சி ஆர் தாஸை அரசியல் குருவாக கொண்டு போராட்டத்தில் ஈடுபடவும் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு வேல்ஸ் என்னும் இளவரசரை இந்தியாவிற்கு அனுப்ப பிரிட்டன் அரசு தீர்மானித்தது. இதனால் வேல்ஸ் வருகையை எதிர்த்து போராட்டங்கள் நடத்த காங்கிரஸ் முடிவு செய்தது. கொல்கத்தா தொண்டர் படையின் தலைவராக பொறுப்பேற்று தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்திய நேதாஜி மற்றும் மேலும் பல காங்கிரஸ் தொண்டர்களையும் ஆங்கில அரசு கைது செய்தது. சட்டசபை தேர்தல்களில் இந்தியர்கள் போட்டியிட்ட சட்டசபைகளை கைப்பற்றுவதன் மூலம் இந்தியா சுதந்திரத்தை விரைவில் பெற முடியும் என சி ஆர் தாஸ் மற்றும் நேருவும் கருதினர். ஆனால் காந்தியும் அவருடைய ஆதரவாளர்களும் எதிர்த்தனர். இதனால் காந்திக்கும் தாசுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கட்சியிலிருந்து பிரிந்தார் சி ஆர் தாஸ். அவர் சுயாட்சி கட்சியை தொடங்கியது மட்டுமல்லாமல் சுயராஜ்யா என்ற பத்திரிகையையும் தொடங்கி நேதாஜி தலைமையின் கீழ் பொறுப்பையும் ஒப்படைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு காந்திஜியின் தலைமையில் தொடங்கிய காங்கிரஸ் மாநாட்டில் சுயாட்சிக்கு எதிர்ப்பு காட்டிய காந்திஜியின் முடிவை தவறு என நேதாஜி எதிர்த்து கூறினார். இதனால் காந்திக்கும் நேதாஜிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பிறகு இந்திய விடுதலைக்கு ஆதரவு தேடி ஐரோப்பாவிற்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டாள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நேதாஜி அவர்கள், நான் தீவிரவாதி தான், எல்லாம் கிடைக்க வேண்டும் அல்லது ஒன்றுமே தேவையில்லை என்பதுதான் எனது கொள்கை என முழங்கினார். நேதாஜி அவர்கள் தலைவரானதும் ரவீந்திரநாத் தாகூர் அழைத்து அவருக்கு பாராட்டு விழா நடத்தியதோடு மட்டுமல்லாமல் நேதாஜி மரியாதைக்குரிய தலைவர் என்பது பொருள் என்ற பட்டத்தையும் அவருக்கு வழங்கினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டாவது முறையாக காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு நேதாஜி போட்டியிட்டார். போஸின் செல்வாக்கு உயர்ந்து வருவதைக் கண்ட காந்தி, அவருக்கு எதிராக நேருவையும் ராஜேந்திர பிரசாத்தையும் போட்டியிடுமாறு வற்புறுத்தினார். ஆனால் அவர்கள் போட்டியிட மறுக்கவே பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார். ஆனால் பட்டாபி சீதாராமையா தேர்தலில் தோற்றுவிடவே தனக்கு பெரிய இழப்பு என்று கருதிய காந்தி உண்ணாவிரதம் இருக்கத் தொடங்கினார். இதனால் நேதாஜி அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தானாகவே வெளியேறினார். பிரித்தானிய அரசுக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டுகிறார் என கூறி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அரசு நேதாஜியை கைது செய்து சிறையில் அடைத்தது. இரண்டாம் உலகப்போர் நடந்து கொண்டிருந்த மும்முரமான காலகட்டம் அது. பாரத தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கில அரசை எதிர்க்க இதுதான் சரியான தருணம் எனக் கருதிய நேதாஜி அவர்கள் ஜனவரி பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று ஆம் ஆண்டு மாறுவேடம் அணிந்து சிறையிலிருந்து தப்பி பெஷாவர் வழியாக காபூல் அடைந்த அவர் பின்னர் கைபர் கணவாய் வழியாக ஆப்கானிஸ்தானை அடைந்தார். ரஷ்யா வழியாக இத்தாலிக்கு செல்ல வேண்டும் என நினைத்த நேதாஜி இந்துகுஷ் கணவாய் வழியாக ரஷ்யாவை அடைந்தார். எதிர்பாராத விதமாக ஹிட்லரின் அழைப்பு வரவே அவரின் அழைப்பை ஏற்று பின்னர் ஜெர்மனியிலுள்ள மாஸ்கோவை அடைந்த அவர் இந்திய சுதந்திரத்தை பற்றி ஹிட்லரிடம் பேசி அவருடைய உதவியை நாடினார். சுதந்திர இந்திய இராணுவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்றாம் ஆண்டு சுதந்திர இந்திய மையம் என்ற அமைப்பை தொடங்கிய நேதாஜி அவர்கள் சுதந்திர இந்திய வானொலியை பெர்லினில் இருந்து தொடங்கியதோடு மட்டுமல்லாமல் இந்திய விடுதலை போராட்டத்தை மையப்படுத்தியும் உலகப்போர் பற்றிய செய்திகளையும் இதில் ஒளிபரப்பினார். பிறகு ஜெர்மன் அயலுறவு துறை அமைச்சர் வான் ரிப்பன் டிராபின் உதவியுடன் சிங்கப்பூரில் ராஷ் பிகாரி போஸ் தலைமையில் தொடங்கப்பட்டு செயல்படாமல் கிடந்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு தீவிர பயிற்சி அளித்து அதனை தலைமையேற்றும் நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டு சிங்கப்பூரில் நடந்த மாநாட்டில் அரசு தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர அரசின் பிரகடனத்தை வெளியிட்டார். பிறகு ஜப்பான், ஜெர்மனி மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளின் ஆதரவுடன் பர்மாவில் இருந்தபடியே இந்திய தேசிய இராணுவப்படையை கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு இல் ஆங்கிலேயரை எதிர்த்தார். ஆனால் இந்திய தேசிய படை பல காரணங்களால் தோல்வியை தழுவி பின்வாங்கியது. அப்பொழுது ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து ஆம் ஆண்டு நேதாஜி வானொலி மூலம் வீரர்களுக்கு, இந்த தற்காலிக தோல்வியால் மனச்சோர்வு அடைந்துவிடாதீர்கள், நம்பிக்கையுடன் இருங்கள், இந்தியாவை நிரந்தரமாக அடிமைத்தளத்தில் கட்டிவைக்கும் ஆற்றல் இந்த உலகில் எந்த சக்திக்கும் இல்லை, ஜெய் ஹிந்த் என உரையாற்றினார்.
அன்று அவர் குறிப்பிட்டபடியே சரியாக இரண்டு ஆண்டுகளில், அதாவது ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றது. போஸ் மரணம் குறித்த சர்ச்சை. ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து ஆம் ஆண்டு நேதாஜி பயணம் செய்த விமானம் பர்மோசா தீவுக்கு அருகே விபத்துக்குள்ளாகி அவர் இறந்துவிட்டார் என ஜப்பானிய வானொலி அறிவித்தது. இந்த செய்தி இந்திய மக்களை நிலைகுலைய செய்தது. நேதாஜி இறந்துவிட்டார் என்பதை பலரும் நம்பவில்லை. இறுதிவரை அவருடைய மரணம் மர்மமாகவே புதைந்துவிட்டது. எனக்கு ரத்தம் கொடுங்கள், உங்களுக்கு சுதந்திரத்தை பெற்று தருகிறேன் என கூறிய இந்திய புரட்சிநாயகன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பாரத நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயரை எதிர்த்து இராணுவ ரீதியாக போராடிய ஈடிணையற்ற மாவீரன் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்தியாவின் முதல் இராணுவத்தை கட்டமைத்து இந்தியர்களின் ஆயுத கையாளுமையை உலகறிய செய்தவர். மாபெரும் சாம்ராஜ்யத்தை அசைத்து பார்க்கும் அவர் முயற்சி சற்று பின்னடைவை சந்தித்தாலும், அவரது வீரம் என்றென்றும் நினைவு கூரத்தக்கது. சுதந்திர இந்தியாவிற்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்ட நேதாஜி அவர்கள் ஒவ்வொரு இந்தியனின் நெஞ்சிலும் இன்றளவும் நீங்கா இடம் பெற்றிருக்கிறார்.